உண்மையிலே தமிழர்கள் அப்படிங்கிறவங்க யாரு, தமிழர்களுடைய பூர்வீகம் எது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து வரலாற்று பூர்வமாக ஆதாரங்கள் அடிப்படையில் எடுத்தாலும் கூட இன்றைக்கு இருக்கின்ற இந்த மீடியாக்கள் மூலமாக பரப்பப்படுகின்ற செய்தி ஒரு சில தமிழ் சாதிகள், அதாவது இன்னைக்கு தமிழர்கள் யார் அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கூட யாரு எந்த சாதியை சார்ந்தவர்கள் என்பதை வைத்து தான் இன்னைக்கு தமிழர்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலைகள் இருக்கு. அப்படிதான் உருவாக்கிட்டாங்க. தமிழர்கள் மத்தியில சாதிகள்லாம் இல்லை, அது வந்து யாரோ உருவாக்குனது, அது ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த சாதிகளை இன்றைக்கும் கூட கட்டி காப்பாற்றி கொண்டு இருப்பவர்கள் வந்து தமிழர்கள் தான். தமிழ் மண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம இந்தியா முழுவதும் பேச வேண்டியது அவசியம் இல்லை. தமிழ் மண்ணை பொறுத்தளவுக்கு பார்ப்பனர்களே இல்லாத எத்தனையோ கிராமங்களில் தமிழர்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய கிராமங்களில் கூட சாதியும் தீண்டாமையும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் கோல வச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால் தமிழர்கள்னு சொல்லக்கூடியவர்களை சாதியாகத்தான் தங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையாக வந்து மேலோட்டமாக சொல்லலாம், தமிழர்களில் சாதி இல்லை, அது வந்து வேற யாரோ உருவாக்குனது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, தமிழர்களுடைய பூர்வீகம் எது அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். தமிழர்கள் வந்து தமிழ் மண்ணு தான் பூர்வீகம், இங்கே வந்து அந்நியர்கள் வந்துட்டாங்க. தமிழ் தேசியவாதிகள் அந்நியர்கள்னு சொல்றது தெலுங்கர்களை தான், ஆரியர்கள் அவங்க சொல்றது கிடையாது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆரியத்துக்கு எதிர்ச்சொல்லா திராவிடம் அப்படிங்கிறது தான் ஒன்று இருந்தது. ஆரியம்னா அதுக்கு எதிரான திராவிடம். எந்த காலத்திலையும் இவங்க வந்து தமிழை வந்து எதிர்ச்சொல்லா நிறுத்தலை. ஏன் ஆரியத்துக்கு எதிர்ச்சொல்லா தமிழ் இல்லாமல் திராவிடம் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரலாற்று ரீதியான காரணம் உண்டு. ஆரியர்கள் இந்த மண்ணுக்கு வந்தபோது இங்கே இருந்தவர்கள் தமிழர்கள், அவர்கள் தான் பூர்வக்குடிகளாக இருந்தாங்க. இந்திய மண்ணில் ஆரியர்கள் வரும்போது இரண்டு இனங்கள் வந்து இருந்தாங்க. ஒன்று வந்து நாகர்கள் அல்லது தமிழை பேசக்கூடிய தமிழர்கள். இரண்டாவது மங்கோலிய இனத்தைச் சேர்ந்த கிராதகர்கள் அப்படிங்கிற ஒரு இனம். அந்த கிராதகர்கள்ங்கிற இனம் இங்கே கிடையாது, அது வந்து இமயமலை அடிவார பகுதிகளில் இருந்தாங்க. இன்னைக்கும் கூட குல்லு மணாலி அப்படிங்கிற பகுதிகளில் இருந்தாங்க. பிராமணர்கள் அவர்களோட மிகப்பெரிய அளவில் போராட வேண்டி இருந்துச்சு அவங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக வேண்டி. அதனாலதான் இன்னைக்கும் கூட யாராவது ரொம்ப துஷ்டர்களை கண்டா கிராதகா அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கம் இன்னைக்கும் கூட இருக்கு. அப்படி ஒரு இனம் இருந்துச்சு. அவர்கள் வந்து மலையடிவாரத்துல மாமலைகள் என்று சொல்லப்படக்கூடிய இமயமலை அடிவாரத்துல தான் அவங்க இருந்தாங்க. இந்தியா அப்படிங்கிற ஒரு இந்த நாடு முழுவதும் இருந்தவர்கள் வந்து தமிழர்கள். இந்த தமிழர்கள் அப்படிங்கிறவங்கள அது வரைக்கும் அவங்க தங்களுக்குள்ள ஒரு பேர் வச்சுக்கல.
ஏன்னா ஒரே மொழியை பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் எல்லாம் ஒரே இனமானா நிச்சயமா கிடையாது. தமிழர்களுடைய பூர்வீகம் குறித்த ஆய்வுகள்ல மானுடவியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தமிழர்கள் என்பவர்கள் இரண்டு விதமா சொல்லப்படுது. ஒன்று வந்து நீக்கிரிட்டோ என்று சொல்லப்படக்கூடிய நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவல். அது மாதிரி இன்னொன்று வந்து புரோட்டோ ஆஸ்ட்ரலாய்டு என்று சொல்லக்கூடிய ஆதி ஆஸ்திரேலியர்கள். இந்த இரண்டு இனங்களும் சேர்ந்தது தான் தமிழ். ஆக தமிழ் என்பது ஒரு ஒற்றை இனமாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப திராவிடர்கள்னு வகைப்படுத்தினா கூட திராவிடர்களையும் திராவிடர்கள், ஆதி திராவிடர்கள்னு ரெண்டு பேர் இருக்கும். அந்த ஆதி திராவிடர்கள் யார் அப்படிங்கிறத பத்தி யாருமே கணக்கில் எடுத்துக்கிறதே கிடையாது. அதை பத்தி ஒரே ஒரு ஆங்கில அறிஞர் ஒருத்தர் தான் எழுதியிருக்காரு, ஸ்டான்லி ரைஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து அவங்க யார் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்காரு. அது அம்பேத்கர் மேற்கோள் காட்டியிருக்கார். ஆதி திராவிடர்கள் என்பவர்கள் யார், அவர்கள் எப்படி வந்து இந்த மண்ணுக்கு வந்தாங்க, அவங்களுக்கும் திராவிடர்களுக்கும் இடைப்பட்ட அந்த தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அது வந்து எழுதியிருக்காரு. அதை நம்ம வேற ஒரு சப்ஜெக்ட்ல பேசுவோம். இப்ப இந்த திராவிடர்கள்ங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, தமிழர்கள் அப்படிங்கிறத வடமொழியில வந்து சொல்லும்போது அது வந்து தமிதா தமிழா அப்படிங்கிற வார்த்தை மருவி கடைசியா வந்ததுதான் திராவிடம் அப்படின்னு சொன்னது. ஆக இந்த பேர் வைத்ததுங்கிறத, இந்த பேர் வந்து திராவிடம் அப்படிங்கிற பேர் வைத்தது வந்து ஆரியர்கள் தான் வைத்தார்கள். அது தமிழர்கள் தங்களுக்குள்ள ஒரு பேர் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இருந்த காலகட்டங்கள்ல அவங்க வந்து பேர் வச்சதுனால தான் இன்றைக்கு வந்து இப்படி திரா திராவிடம் அப்படின்னு வந்துச்சு. ஆரியர்கள் பேர் வைத்ததுனால திராவிடர்கள் அது எதிர்ச்சொல்லாவே ஆரம்பத்திலேருந்து வந்துச்சு. அதனாலதான் வந்து திராவிடம் என்பது ஆரியத்தினுடைய எதிர்ச்சொல்லா ரொம்ப காலமா இருந்தது. தமிழ் மொழியை பேசக்கூடியவர்கள் இனத்தால் திராவிடர்கள், அது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ் மொழிக்கு திராவிடம்னு பேர் வச்சப்போ இன்றைக்கு இருக்கின்ற மற்ற மொழிகள் எதுவும் உருவாகவில்லை. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு போன்ற எந்த மொழிகளும் உருவாகாத ஒரு காலகட்டத்துல அதற்கு திராவிடம்னு பேர் வந்துச்சு. அந்த பேருக்கு பிறகுதான் வந்து இதுல இருந்த பல்வேறு மொழிகள், கிளை மொழிகள் உருவானது. ஒரு வகையில பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்குமே தாய்மொழி வந்து தமிழ் தான். எப்படின்னு பார்த்தோம்னா, மொழியியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மொழிகளை இரண்டு விதமா பிரிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற மொழிகளை இரண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஒன்று வட திராவிடம், இன்னொன்று தென் திராவிடம். இந்த வட திராவிடம் அப்படிங்கிற மொழி எது உள்ளடக்கியது அப்படின்னு சொன்னா, வட திராவிடம்ங்கிறது பிராகிருத மொழி இதை உள்ளடக்கியது. இப்ப தமிழ் எப்படி இங்கே வந்து இருக்கிற மொழிகள் எல்லாம் தாய்மொழியா இருக்குதோ, முதன்மை மொழியா இருக்குதோ, அது மாதிரி வட இந்தியாவில் இருக்கின்ற மொழிகளுக்கு முதன்மையான மொழியாக, எல்லாத்துக்கும் பூர்வ மொழியாக இருந்தது வந்து வட திராவிடம். அந்த வட திராவிடத்தினுடைய ஆஹ் முதன்மையான மொழி அப்படிங்கிறது பிராகிருதம். பிராகிருத மொழியினுடைய கிளை மொழிகள் தான் மற்ற மொழிகள். அதுல தான் பாலி மொழி உள்ளடக்கிய மற்ற மொழிகள் எல்லாம் வருது. இந்த பாலி மொழி என்பதுதான் வந்து புத்தர் பேசிய மொழி. கிமு ஆறாம் நூற்றாண்டு காலகட்டங்கள்ல மக்கள் பேசக்கூடிய சாமானிய மக்களுடைய மொழியா இருந்தது. இந்த எல்லா மொழிகளுமே தமிழிலிருந்து உருவானது அப்படிங்கிறதா தான் சொல்றாங்க. அது மாதிரி தென் திராவிடம் அப்படிங்கிறதுல இந்த தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது எல்லாமே தென் திராவிடம். இப்ப வட திராவிடம், தென் திராவிடம் இரண்டு மொழிகளுமே த தமிழிலிருந்து உருவான மொழிகள் தான் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மொழியை பற்றிய இந்த செய்திகள் எதற்காக நம்ம சொல்ல வரோம்னு சொன்னா, இந்தியா முழுவதுமே ஆரியர்கள் என்ற அந்நிய நாட்டினர், அதாவது மத்திய ஆசியாவிலிருந்து அவர்களுடைய பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா மத்திய ஆசியா. மத்திய ஆசியாவுக்கு முன்னாடி அவங்க வந்து காக்கசியா அப்படிங்கிற காஸ்பியன் கடல் பகுதியிலேருந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் மத்திய ஆசியா வர்றாங்க. மத்திய ஆசியாவிலேருந்து ஈரானுக்கு வர்றாங்க. ஈரான்லேருந்து ஆப்கானிஸ்தான் வர்றாங்க. ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்துகுஷ் மலையில இருக்கிற கைபர் போலன் கணவாய் வழியாக தான் இந்தியாவுக்குள்ளார வர்றாங்க. இந்தியாவுடைய வடமேற்குல இருக்கிற கைபர் போலன் கணவாய் வழியாக வர்றாங்க. அவங்க வந்து முதன் முதல்ல வந்து குடியேறிய பகுதி பஞ்சாப் வந்து பஞ்சாப் பகுதி. பஞ்சாப் அப்படிங்கிறது சிந்து நதியினுடைய ஐந்து கிளை நதிகள் பாய்கின்ற பஞ்ச நதிகள், அதாவது ஐந்து நதிகள் பாய்கிற பகுதிக்கு வந்து பஞ்சாப்னு பேரு. அந்த பஞ்சாப் பகுதியில வந்து குடியிருக்கிறாங்க. அந்த பஞ்சாப் பகுதியில குடியேறும் போது அவர்கள் வருவதற்கு முன்னே வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு தொன்மையான நாகரிகம் இருந்தது. அந்த நாகரிகத்துக்கு பெயர் சிந்து சமவெளி நாகரிகம். அந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது தமிழர்களுடைய நாகரிகம் அப்படிங்கிறது தான் வரலாறு இதுவரைக்கும் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிற மிகப்பெரிய உண்மை. ஆக வரலாறு ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, வரலாறு மெய்ப்பித்திருக்கின்ற அந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்பது தமிழர்களுடைய நாகரிகம். அந்த தமிழர்களுடைய நாகரிகம் ஆரியர்கள் வருவதற்கு முன்பாகவே இருந்த ஒரு நாகரிகம். ஆரியர்கள் இங்கே வரும்போது எப்படி வந்தாங்கன்னு சொன்னா, ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு கால்நடை மேய்ப்போராக அந்த கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேடி தான் இங்கே வர்றாங்க. அவங்க வந்ததனுடைய நோக்கமே தங்களுடைய கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேடி அவங்க இங்கே வர்றாங்க. அப்படி வருகின்ற போது அவர்கள்ட்ட நாகரிகம் கிடையாது. அதன் பிறகுதான் அவர்கள் நாகரிகம் அடைகிறார்கள். அப்படி நாகரிகம் அடைந்த பிறகும் கூட அவர்களுடைய நாகரிகம் கிராம நாகரிகம் என்று அழைக்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனா கிராமம் அப்படிங்கிறதே வந்து அவர்களுக்கானது தான். நகரம் என்பது தமிழர்களுக்கானது. நகரம், ஊர் அப்படிங்கிறது தமிழர்களுக்கானது. கிராமம் அப்படிங்கிற வார்த்தையே வந்து பார்ப்பனர்களுக்கு சொந்தமானது. அது பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். இந்த கிராம நாகரிகம், நகர நாகரிகம். இப்ப சிந்து சமவெளி நாகரிகம் என்பது நகர நாகரிகமாகத்தான் இருந்தது, கிராம நாகரிகம் கிடையாது. அவங்க விவசாயம் செஞ்சாங்க, ஆடு மாடுகளை வச்சிருந்தாங்க, இப்படி எல்லாமும் இருந்தாலும் கூட திராவிட தமிழர்களுடைய நாகரிகம் என்பது நகர நாகரிகம். அவர்கள் நகரத்தில் வாழ்ந்தவர்கள், நகரங்களை உருவாக்கி அதில் வாழ்ந்தவர்கள். அப்போ அந்த காலகட்டங்கள்ல ஆடு மாடு மேய்ப்பவர்களாக நாடோடிகளாக வந்த ஆரியர்கள் அவர்களை அடித்து துரத்தி விட்டு ரெண்டு விதமா சொல்றாங்க. அதாவது ஆரியர்களால் அடித்து துரத்தப்பட்டார்கள் தமிழர்கள், அவர்களால் அழிக்கப்பட்டார்கள் என்கிற ஒரு வரலாற்று தரவு இருக்கிறது. இல்லை வந்து இயற்கை சீற்றங்களால வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு தொள்ளாயிரம் ஆண்டு காலம் வந்து அங்கே வந்து ப- தண்ணீர் பஞ்சம் வந்துச்சு, இயற்கை சீ- சீற்றங்கள் வந்துச்சு, இந்த காலகட்டங்களில் அந்த நாகரிகம் தானாகவே அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படி ரெண்டு விதமாக சொல்லப்பட்டாலும் கூட அதிகப்படியான வரலாற்று ஆய்வர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்து, ஆரியர்கள் இவர்களை அடித்து துரத்தினார்கள், ஆரியர்களால் அந்த நாகரிகம் அழிக்கப்பட்டது அப்படிங்கிறதா.